இன்னைக்கு வேணா விஜய் லோகேஷ், நெல்சன், அட்லி அப்படின்னு யங் டைரக்டர்ஸும் பெரிய ப்ரொடக்ஷன் நிறுவனமும் பெருசா கொண்டாடலாம். ஆனா அன்னைக்கு அவர் சாதாரண ஹீரோவா, அதுவும் ஃபிளாப் கொடுத்த ஒரு ஹீரோவா இருந்தப்ப அவரை தூக்கி வச்சு உயர்த்தி விட்ட நிறுவனம் தான் அது வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் தான். குறிப்பா விஜய்க்கு லைஃப் டைம் பிரேக் கொடுத்த பூவே உனக்காக படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதே இவங்க தான். ஆனா இன்னைக்கு அந்த நிறுவனம் எங்களோட நூறாவது படத்துல தளபதி நடிச்சா பெருசா சந்தோஷப்படுவோம் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. அதோட உரிமையாளரான ஆர் பி சௌத்ரி தளபதி பத்தி இப்படி பேசியிருக்கார். எல்லாருமே பூவே உனக்காக ரீ ரிலீஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில பரவலான ஒரு முன்னணி ஹீரோவா விஜய் பேசப்பட காரணமே பூவே உனக்காக படம் தான். அதுக்கு முன்னாடி அவருக்கு சரியான கதைகள் அமையாம போயிருக்கலாம். ஆனா பூவே உனக்காக தமிழ்நாட்டு மக்கள் இதை தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு ஆயிடுச்சு. விஜய்க்கு ஆக்டிங் கெப்பாசிட்டி இருந்துச்சு, நடிப்பு மேல ஒரு ஃபயரும் லவ்வும் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா பூவே உனக்காக படம் தான் அவரை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு களமா அமைஞ்சது. படம் வெற்றிக்கு அப்புறமா விஜய் அவரோட அப்பா சந்திரசேகர், அம்மா சோபாவோட என்னோட ஆபீஸ்க்கு வந்திருந்தார். படம் இந்த அளவுக்கு ரீச் ஆனதுல விஜயோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம். ப்ராமிஸ் பண்றோம் சார், மத்தவங்களுக்கு எப்படி தேதி கொடுக்குறோம்னு தெரியாது, ஆனா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு படத்துக்கான கால் ஷீட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி வருஷத்துக்கு நாலஞ்சு படங்கள் பண்ணாரு விஜய். இப்போ வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்றார். எனக்கு ஆறு படங்கள் பண்ணார், எல்லாமே பெரிய ஹிட்டு. அவர் மேல வச்சிருந்த அன்பு, மரியாதை, பாசம் எல்லாமே இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கு, கொஞ்சம் கூட குறையல. அவரும் மாறவே இல்லை. ஒரு படத்துல கமிட் ஆயிட்டா ஃபுல் இன்ட்ரெஸ்டோட அதுல ஒர்க் பண்ணுவார். தேவையில்லாம எந்த விஷயத்துலயுமே தலையிட மாட்டார். லீவ் வேணும், ஏதாச்சும் வெளியில போறார் அப்படின்னா அதை கூட ஸ்கூல் பையன் மாதிரி முன்னாடியே சொல்லிட்டு அவரை ரெடி பண்ணிப்பார். அதே மாதிரி ஷூட்டிங்க்கும் சரியான டைம்க்கு வந்துருவார். ஒன்பது மணினா ஷார்ப்பா ஒன்பது மணிக்கு வந்து நிற்பார். அப்படி ஒரு நபரை நான் பார்த்ததே கிடையாது. என் மேல எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காரு அப்படின்னா, தொண்ணூத்தி ஆறாவது தொண்ணூத்தி ஏழாவது படம் தயாரிச்சுட்டு இருக்கேன், சீக்கிரமா நூறாவது படத்துக்கு வாங்க சார், உங்களோட நூறாவது படத்துல நான் தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனா அதுக்குள்ள அவர் அரசியலுக்குள்ள போறதா அறிவிச்சிருக்கார். எங்களுக்கு மட்டும் இல்ல, சினிமா இண்டஸ்ட்ரிக்கே ரொம்ப பெரிய இழப்பு. நான் ப்ரொடியூஸ் பண்ற நூறாவது படத்துல அவர் நடிக்க முடியாத அளவுக்கு இருக்காரே அப்படின்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் சினிமாவில அதிகமா சம்பாதிக்கக்கூடிய நடிகரா இருக்கார். இன்னைக்கு தேதியில சினிமா துறையில ராஜாவா தான் இருக்கார். எந்த ஒரு குறையும் அவருக்கு கிடையாது. நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கப்பவே அவர் அரசியலுக்கு வரார் அப்படின்னா அப்ப மக்கள் எந்த அளவுக்கு நேசிப்பாரு? முழுக்க முழுக்க சேவை பண்ணதான் அரசியலுக்கு வரார். எந்த பெனிஃபிட்டுமே அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சினிமா மாதிரி அரசியலையும் சக்சஸ் ஆவார் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. திடீர்னு அவர் மனசு மாறி கூடுதலா படங்களும் நடிக்கலாம். அப்படி இருந்தா என்னோட நூறாவது படத்துலயும் அவர் நடிக்கலாம். பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார்.